கொன்னே புடுவேன், அடிச்சா செவுளு அந்து போகும் என மேடையில் அதிமுக முன்னாள் அமைச்சர் Rajendra Balaji பேசியிருப்பது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. அதிமுகவை சேர்ந்த முன்னாள் அமைச்சர்தான் கேடி Rajendra Balaji. சமீப நாட்களாக மிகவும் அமைதியை கடைபிடித்து வரும் முன்னாள் அமைச்சர் Rajendra Balaji தற்போது மேடையில் பொறுமையை இழந்து பொங்கி எழுந்து பேசியிருக்கிறார். அதிமுக நிகழ்ச்சி ஒன்றில் கலந்து கொண்டு பேசிய அவர், அதிமுக ஆட்சிக்கு வந்தால் பெண்களுக்கு ரூபாய் 2500 ரூபாய் வழங்கப்படும் என வாக்கு கொடுத்துள்ளார். மேலும் பேசிய அவர், ஒரு ஆட்சியில் நல்ல ஆட்சி என்பது முதல் 2.5 வருடங்கள்தான் எனவும், மீதமுள்ள 2.5 வருடம் 7.5 காலம் எனவும் அதிகாரிகள் கேட்க மாட்டார்கள் என கூறியுள்ளார். அதிமுகவை சேர்ந்த ஒருவர் மாவட்ட ஆட்சியரிடம் அனுமதி வாங்கி மண் எடுத்து சென்றால் அதனை மறிப்பதாகவும், அவர்களின் மப்பையெல்லாம் ஒடுக்கிவிடுவேன், கொன்னே புடுவேன் என ஆவேசமாக மேடையில் பேசியுள்ளார். அமைதியாக இருந்த முன்னாள் அமைச்சர் Rajendra Balaji மீண்டும் ஆவேசமாக பேசத் தொடங்கியிருப்பது அதிமுகவினர் மத்தியில் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது.
ஒரு ஆட்சிக்கு வந்து நல்ல காலம் வந்து 2.5 வருஷம் தான். அப்ப நான் அடுத்த 2.5 வருஷம் அது 7.5 காலம். அதிகாரி கேட்க மாட்டாங்க. நல்ல அதிகாரி நல்ல அமைச்சர் இருந்தா கேட்பாங்க. அதிமுக போய் கலெக்டர்கிட்ட பெர்மிஷன் வாங்கி ஒரு வண்டியில மண் அடிச்சுட்டு போனா அதை போய் மறிக்கிறான் ஒருத்தன். உன் மப்பெல்லாம் ஒடுக்கி போட பாத்துக்கோ. நீ பெர்மிஷன் இல்லாம கம்மாயில போய் மண் அடிப்ப, பெர்மிஷன் வாங்கிட்டு அதிமுக அடிச்சா நீ போய் மண்டி மறிப்ப, கொண்டே ஓடுவோம். விளையாடுறியா? உன் ஆட்சி அதிகாரம் கோட்டை கொத்தளம் எதுவும் எத்தனை நாளைக்கு வரும்? திருப்பி வந்து அடிச்சோம்னா ஒரு செவல வந்து போகும். ஒழுங்கா இருந்துக்கோ. என்ன ராஜவாரத்துல மட்டும் ஒரு அக்குறமா பேசாம இருக்கணும் மத்தியா? பேச ஆரம்பிச்சோம்னு சொன்னா நீங்களும் ரோட்டுக்கே வர முடியாது. அவ்வளவு பேரையும் உசுப்பி விட்டுருவேன் வேட்டை நாய் மாதிரி. உங்களை கடிச்சுக்கிட்டு தான் கொதறிட்டு தான் வெளியே வரும். என்ன மிரட்டி பாக்குற? தாலுகாசனம் உங்க அப்பா வீடு சொத்தாடா? யூனியன் உங்க அப்பா வீடு சொத்தா? நகராட்சி உங்க ஆத்தா வீடு சொத்தா? எம்எல்ஏ சொல்ல பாசனம் நாங்க ஃபெயிலாக்கி விட்டுருவோம் பாத்துக்கோ. என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? ஒழுங்கு நாங்க ஏதாவது தலையிட்டோமா? எவன் கொலப்புள்ளி மண்ணலி போட்டோமா? இனிமே எவனாவது மறைச்சீங்கன்னா உன் வீட்டுக்கு வந்துடும்டா. உன் வீடு வந்து உனக்கு தூக்கி போட்டு மிதிக்கிறதா வேலை எங்களுக்கு. என்ன விளையாடுற நீ? என்ன நாங்க கிறுக்கு நினைச்சிட்டு இருக்கியா? இந்த பூச்சாண்டி எல்லாம் எங்கிட்ட காட்ட முடியாது. எல்லாத்தையும் பார்த்த ஆளுங்க, எல்லாத்தையும் பார்த்து தான் வந்திருக்கோம். எங்க பாதையில முள்ள போட்டாலே மண்டை உடைப்போம். நீ பாம்பை தூக்கி போடுற, பாத்துக்கோ. நிலைமை மாறினா ஏற்கனவே வக்கீல் முருகன் சில பேருக்கு டிமாண்ட் வச்சிருக்க.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.